அனைவருக்கும் இனிய வணக்கம். SRS தமிழ் வானொலியில் எங்கட ஆட்சி உரைச்சித்திரம் நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்க வந்திருக்கும் நான் உங்கள் ஆனந்தராணி பாலேந்திரா. இன்றைய நிகழ்ச்சியில் இலங்கையில் வசிக்கும் எழுத்தாளர் கேரைக்கவி கந்தையா பத்மானந்தன் எழுதிய கட்டுரை இடம்பெறவுள்ளது. இந்த வேளையில் எனக்கு இந்த வாய்ப்பினை வழங்கிய SRS தமிழ் வானொலியின் உரிமையாளர் ரவிஷானுக்கு எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒலித்தொகுப்பில் உதவிய நிரா சுரேஷ், விளம்பர வடிவமைப்பில் உதவிய ஜெர்மனி தர்ஷினி ஆகியோருக்கும் எனது இதயபூர்வமான நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று நான் வாசித்தளிக்கவிருக்கும் கட்டுரை ஜெர்மனியிலிருந்து வெளிவரும் வெற்றிமணி மே இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இதழில் பிரசுரமானது. ஒரே சித்திரம் எங்கட ஆட்சி பாகம் இரண்டு. எழுதியவர் காரைக்கவி கந்தையா பத்மானந்தன். வாசித்தளிப்பவர் ஆனந்தராணி பாலேந்திரா. பவர்கட் வந்த பிறகு வீட்டம்மா ஃபோனை நல்லா சார்ஜ் ஏற்றி வைக்க வேணும், டேட்டா தாராளமாக போட்டு வைக்க வேணும், அப்போதான் அடாது பவர் கட் வந்தாலும் விடாது சீரியல் பார்க்கலாம் என்று போட்டு என்ன போய் டேட்டா போட்டு கொண்டு வாண்டு துரத்தி விட்டா. சரி, இனி அவ சொன்னா பேந்தென்ன பம்மிக்கொண்டு நிற்கலுமே என்று போட்டு வெள்ளவத்தையில் ஒரு கடைக்கு போய் டேட்டா போட வேண்டு நிற்க, வண்டியும் குண்டியுமா எம்பரும் டிஷர்ட்டும் போட்ட ஒரு நடுத்தர வயதுக்காரர் அங்கே மாஸ்கை நாடியில் இழுத்து விட்டபடி வாய் நிறைய வெத்திலியை சப்பிக்கொண்டே வந்தார். நான் அவரை ஒரு மாதிரி முறைச்சு பார்க்க மாஸ்கை இழுத்து வாயை மூடினவர் கடப்படியிட்ட அது இருக்கோ இது இருக்கோண்டு மாஸ்குக்கால எச்சில் பறக்க கேட்டு போட்டு கதவை திறந்து கொண்டு வெளியில போனார். வெளியில போய் கொஞ்ச நேரத்தில் வாந்தி பேதி வந்த எரும மாடு சாணி போடுற மாதிரி ஒரு சத்தம் வேற. எட்டி பார்த்தா தெருவிலே ஆக்கள் நடந்து போற நடபாதையில அவர் வெத்திலேச்சில துப்பினார். எனக்குண்டா கடும் கோபம் வந்துச்சு. பேந்தும் எனக்கு வீட்டம்மாவில வார கோபம் மாதிரியே காணாம போட்டுது. ஏனென்றால் அவரிலே ஒரு வாழ்வெட்டுக்காரன்ற சாயல் இருந்தது. வெத்தில போடுற கனபேர் இப்படித்தான் கண்ட கண்ட இடங்களிலேயும் துப்புங்கள். சில கர்மங்கள் ஓடுற பஸ்ஸில இருந்தே எண்ணலுக்கால எட்டி துப்புங்கள். எட்டி செவிட்டில விட வேணும் போல இருக்கும். வெத்தில போடுறது நல்லமண்டு எங்கட ஆட்சி நெடுகவும் சொல்லுறவ. அதில கன விசேஷங்கள் இருக்கண்டுவா.
ஒரு மனுஷனுக்கு வாதம், பித்தம், கபம் இந்த மூன்றும் ஒழுங்கா இருந்தா ஒரு கோதாரியும் ஒருத்தருக்கும் வராது அண்டுவா. பாக்கு பித்தத்தையும் சுண்ணாம்பு வாதத்தையும் வெத்தில கபத்தையும் கட்டுப்படுத்தும் அண்டுவா. அதிலும் வெத்தில முட்டு, நெஞ்சிச்சளி, சுவாசப்பை நோய்களுக்கு கை கண்ட மருந்து அண்டுவா. அதால தான் முந்தி எங்கடையாக்கள் சாப்பிட்ட பிறகு ஒரு வாய் வெத்தில போடுறத வழக்கமா வச்சிருந்தவ. ஆனால் எதுகும் அளவோட இருக்க வேணுமென்று அப்பு சொல்றவர். ஆடு மாடு இலகுல தின்னுற மாதிரி அதே வேலியா இருந்து வெத்தில பாக்கு சுண்ணாம்பு திண்டா பேந்து கேன்சர் வந்து கண்ணை மூட வேணும் என்றுவார். இப்படி அளவுக்கு மிஞ்சி வெத்தில திண்ட எத்தனையோ பேர் வாழ வயது இருந்தும் கேன்சர் வந்து செத்தவர். முந்தி நல்ல நாள் பெருநாள் இல்லை, வீடு வழியே யார் வந்தாலும் வெத்தில கொடுக்குற ஒரு பழக்கம் இருந்தது. அதுக்காகவே வீடுகளில் விராந்தையில இருக்கிற வாங்கில வெத்தில பெட்டியோ இல்லாட்டில் வெத்தில தட்டமோ இருக்கும். யாரும் போகிற இடத்துல வெத்தில பெட்டிய இல்லாட்டில் தட்டத்தை நீட்டாட்டி ஆக்கள் கோவிக்கிற நிலைமையும் இருந்தது. அதுவும் வீட்டை வேலைக்கு வார ஆக்களுக்கு கோப்பி தேத்தண்ணி சாப்பாட்டோட வெத்தில போயிலையும் கட்டாயம் கொடுக்க வேண்டும். எங்களுடைய அப்பு ஆச்சி எப்பவும் சாப்பிட்ட உடனே வெத்தில போடுவினா. அதிலும் இரவில படுக்க போக முந்தி கட்டாயம் வெத்தில போடுவினா. அவை இந்த அந்யோன்யத்துக்கு இந்த வெத்தில வாக்கும் ஒரு காரணமாயிருக்க வேணும். அதிலும் ஆச்சி தலைவாசல் விராந்தையில ஒரு காலை மடிச்சு வச்சு மற்ற காலை நீட்டி வச்சு உடலுக்க வெத்திலியையும் பாக்கையும் போட்டு டொக்கு டொக்கண்டு இரும்பு உலக்க துண்டால இடிக்கிறதுல ஒரு ரிதம் இருக்கும். அதுக்கும் அவ அந்த உடலை இடது கையால மெல்லமா சுத்தி சுத்தி வலது கையால இடிக்கிறத பார்க்க ஆசையா இருக்கும். இப்படி இடிச்ச பிறகு ஆச்சி இடிச்ச பாக்கு வெத்திலிய உள்ளங்கையில கொட்டி பேந்து ரெண்டா பிரிச்சு ஒரு பங்கை அப்புவுக்கு கொடுத்து போட்டு மற்ற பங்கை தான் வாயில போட்டு குதப்புவான். அப்புவும் ஆச்சியும் வெத்திலிய குதப்பி போட்டு துப்புறதுலையும் ஒரு டிசிப்ளின் இருக்கும். அதுவும் அப்பு வாயில ரெண்டு விரலை வச்சு துப்பினாரென்றால் வெத்தில துப்பல் மூன்றடி தள்ளி போய் வேலி மட்டக்காலுக்க விழும். பேந்து போய் காலால புழுதிய துப்பலுக்கு மேலால சிலாவி போட்டு வருவார். இந்த எல்லாத்திலையும் பாதி பாதியா இருக்கிற பண்புதான், பங்கெடுக்கிற பண்புதான் அப்பு ஆச்சி ரெண்டு பேரையும் சுகம் துக்கம் ரெண்டையும் பங்கு போட்டு குடும்பம் நடத்துகிற பழக்கத்தை கொடுத்து அந்யோன்யமாக இருக்க வச்சுது. ஆச்சி தனியா அப்புவுக்கண்டில்லை, இடக்கிட எங்களுக்கும் தன்னிட்ட கதைக்க வார பெண்டுகளுக்கும் கூட இந்த வெத்திலியை இடிச்சு தந்திருக்கிறார். உதால அயலட்டைக்கையும் ஒரு பந்தம் பாசம் நெருக்கம் இருந்தது. இன்றைக்கு நாங்கள் ஆச்சி அப்புவின்ற எத்தனையோ பழக்க வழக்கங்களை நாகரிகம் என்ற பெயரில் மறந்து போனோம்.
அப்படி மறந்து போன விஷயங்கள்ல ஒன்றுதான் இந்த பாக்கு இல்லாட்டில் வெத்தில உரலும் அதில் இருந்து வார அந்த டொக்கு டொக்கு சத்தமும். இதுவரை நீங்கள் கேட்டது உரை சித்திரம் எங்கட ஆட்சி பாகம் இரண்டு. எழுதியவர் காரைக்கவி கந்தையா பத்மானந்தன். வாசித்தளித்தவர் ஆனந்தராணி பாலேந்திரா.